Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பங்குனி உத்தர நாளில் வரக்கூடிய சந்திர கிரகணங்க. இந்த சந்திர கிரகணத்துடைய சிறப்பு என்ன, இந்தியாவில் இதை பார்க்க முடியுமா, கிரகணம் முடிந்ததுக்கு பின்னாடி செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். ஸோ வீடியோவை வந்து அனைவரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல நடக்கக்கூடிய நாளை சந்திர கிரகணத்தை பற்றி கொஞ்சம் பார்த்துடலாம். இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணம் பங்குனி உத்தர நாளான நாளை மார்ச் 25ஆம் தேதி திங்கக்கிழமை நிகழப்போகுதுங்க. இந்த நாளில் தான் ஹோலி பண்டிகையும் கொண்டாடப்பட இருக்கு. இப்படி ஹோலி பண்டிகை நாளில் சந்திர கிரகணம் நிகழ்வது 100 ஆண்டுகளுக்கு பின் நிகழ்கிறது. இதனால் நாளை நாள் நடக்கக்கூடிய இந்த சந்திர கிரகணமானது சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. நாளை நாள் மீன ராசியில சூரியன் ராகு இணைந்திருக்கக்கூடிய கன்னி ராசியில சந்திரனும் கேதுவும் இணையக்கூடிய நாளில் கேது கிரகஸ்த சந்திர கிரகணமானது நாளை நாள் நடைபெற போகுது. பங்குனி மாதம் உத்தர நட்சத்திரத்தில் சந்திர கிரகணம் நிகழ்போவது ரொம்பவே வந்து ஒரு முக்கியமானதாக கருதப்படுது. சூரிய சந்திர கிரகணங்கள் வானத்தில் தோன்றக்கூடிய ஒரு அதிசய நிகழ்வுகள். சூரியன், சந்திரன் மற்றும் பூமி ஆகிய மூன்று ஒரே நேர்கோட்டில் வரும்போது கிரகணமானது ஏற்படுகிறது. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில் பூமி வரக்கூடிய நிலையில சூரியனுடைய நேரடி கதிர்கள் சந்திரனை ஒளிர விடாம தடுக்கும் போது சந்திர கிரகணமானது ஏற்படுகிறது. மேலும் இந்த 2024 ஆண்டுடைய 4 கிரகணங்கள் ஏற்படுறது ரொம்பவே வந்து முக்கியமானதாகவே சொல்லப்படுது. மார்ச் 25 2024 தேதியான நாளை நாள் பெனுபிரல் சந்திர கிரகணம் நிகழ்போது. இது 100 ஆண்டுகளுக்கு பிறகு பங்குனி உத்திரம் ஹோலியில் கொண்டாடப்படக்கூடிய நாளில் சந்திர கிரகணம் நிகழ்வது ரொம்ப குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாக கருதப்படுது. மேலும் இந்த சந்திர கிரகணம் நாளை நாள் இந்திய நேரப்படி காலை 10:23 மணிக்கு தொடங்கி மாலை 3:02 மணி வரையும் நீடிக்க போகுது. இந்த கிரகணத்துடைய மொத்த கால அளவு அப்படின்னு பார்க்கும்போது 4 மணிக்கு மேலே 36 நிமிடங்கள் இருக்கும் என்று தெரிவிக்கப்படுது. மேலும் இந்த சந்திர கிரகணம் நாளை நாள் பெனுபிரல் சந்திர கிரகணமாக இருக்கும் என நாசா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவங்களுடைய கணிப்பில் தெரிவித்திருக்கிறாங்க. அதாவது இந்த கிரகணம் நடக்கும்போது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சந்திரன் வந்து பூமியுடைய நிழல்ல வெளிப்புற விளிம்புகள் வழியாக மட்டுமே செல்லும். அப்போது சந்திரனுடைய ஒளி லேசாக மட்டுமே குறையும் என்று நாசா தெரிவித்திருக்கு. இந்த சந்திர கிரகணத்தை நாளை நாள் இந்தியாவில் நம்மளால் காண முடியாது. அட் the same time நாளை நாள் America, Japan, Russia, Ireland, England, Spain, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் Portugal, Italy, Germany, French, Netherlands, Belgium, தெற்கு நார்வே மற்றும் சுவிட்சர்லாந்தில் சில பகுதிகளில் நாளை நாள் இந்த கிரகணத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் காண முடியும். ஆனால் இந்தியாவில் இந்த கிரகணத்தை காண முடியாது. இந்திய நேரப்படி பகலில் சந்திர கிரகணம் நிகழ்வதனால அதை நாம் பார்க்க முடியாது. அதனால் இந்தியாவில் நாளை நாள் இந்த கிரகணத்தினால தோசை காலம் பொருந்தாது என்பதால் கோவில்கள் நடையெல்லாம் அகற்றப்படாது. அதாவது கோவில்கள்லாம் சாத்தாம திறக்கப்பட்டிருக்கும். பங்குனி உத்தர தினம் என்பதனால முருகன் சிவாலயங்களில் வழக்கம் போல திருவிழாக்கள் நடைபெறும். நீங்கள் அதில் கலந்துக்கிட்டு முருகன் சிவபெருமானுடைய அருளை பெறுங்க. சந்திர கிரகணத்தின் தொடர்ச்சியாக அடுத்த 15 நாட்களில் சூரிய கிரகணம் வேற நிகழப்போகுது. அதுவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப முக்கியமான கிரகணமாக கருதப்படுது. ஏப்ரல் 8ஆம் தேதி மீன ராசியில் ராகு கிரகஸ்த சூரிய கிரகணமானது நிகழ இருக்கு. இந்திய நேரப்படி இது இரவு நேரத்தில் நிகழக்கூடிய சூரிய கிரகணம் என்பதால் இங்கு தெரியாது. அதாவது சூரிய கிரகணம் நம்ம இந்தியாவில் தெரியாது. மேற்கு ஐரோப்பா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, பசிபிக்கு, அட்லாண்டிக்கு, அர்டிக்கு இந்த மாதிரி பகுதிகளில் இருக்கக்கூடிய இடத்துல சூரிய கிரகணம் தெரியும். அது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறமா செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை ரெண்டாவதாக சந்திர கிரகணம், கிரகணத்துக்கு மூன்றாவது, ஆனால் சந்திர கிரகணத்துக்கு ரெண்டாவது கடைசி சந்திர கிரகணம் நிகழப்போகுது. இந்திய நேரப்படி பகல் 7:45 மணிக்கு கிரகணம் நிகழ இருக்கிறதுனால இந்தியாவில் இந்த கிரகணமும் தெரியாது. இதுவும் மேற்கு ஐரோப்பா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, பசிபிக்கு, அட்லாண்டிக்கு, அர்டிக்கு இந்த பகுதிகளெலாம் இந்த சந்திர கிரகணம் தெரியும். இந்தியாவில் ஆனால் தெரியாது. அதுக்கப்புறம் இந்த ஆண்டுடைய கடைசி கிரகணம் அக்டோபர் 2, 2024 சூரிய கிரகணம் நிகழ இருக்கு. இது இந்தியாவில் தெரியாது. இதுவும் வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, பசிபிக்கு, அட்லாண்டிக், அர்டிக் பகுதிகளில் இந்த சூரிய கிரகணமும் தெரியும். இந்த ஆண்டு 2 சந்திர கிரகணம், 2 சூரிய கிரகணம் நிகழ்ந்தாலும் எதுவும் இந்தியாவில் தெரியாது. சூதகாலம் கிடையாது. ஆனால் சூதகாலம் இல்லாட்டியும் கிரகணம் நடக்கிறது அந்த ராசியில் இருக்குல்ல, அதனால் ஆபத்து வந்து ஏற்படும். அந்த ஆபத்துலேருந்து தப்பிப்பதற்கு கிரகணம் முடிந்ததுக்கு பின்னாடி இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்துடுங்க. ஸோ கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி கரெக்டாக வந்து மதியம் வேலையில் இதை செய்யுங்க. என்ன செய்யணும் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறத அப்படியே வந்து தெரிஞ்சு அதை வந்து பண்ணிடுங்க. அதாவது இந்த வீடியோ மூலிமா அந்த விஷயங்கள் தெரிஞ்சு அதை அப்படியே வந்து பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 3:30க்கு வந்து முடிய போகுது. ஸோ 3:30க்கு மேலே நீங்கள் வீட்டை வந்து ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணணும். வீடுகளில் ஒரு இடங்கள் கூட விடக்கூடாது. வீடு மொத்த க்ளீன் பண்ணணும். ஸோ வீடு எப்படி க்ளீன் பண்ணணும்னா, நாம் வீடு துடைக்கக்கூடிய அந்த தண்ணீரில் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு, எலுமிச்சம்பழம், அதுக்கப்புறம் சிறிதளவு அதிலே வந்து துளசி, அதே இதில் வந்து மஞ்சள், இது எல்லாமே வந்து கலந்த நீரை நாம் வந்து ரெடி பண்ணிக்கணும். இது எல்லாமே கலந்த அந்த நீரில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாம் வந்து வீடு முழுக்க க்ளீன் பண்ணணும். ஸோ வீடு முழுக்கனா வீடு இருக்கக்கூடிய எல்லா மூலை முடுக்குகள் நம்ம நார்மலாக மாப் போடுவோம்ல, அந்த மாதிரி மாப் போடணும். அதே தண்ணீரை கொண்டு நாம் பூஜாரையை இருக்கக்கூடிய இடங்களையும் சுத்தம் செய்து கொள்ளணும். ஏன்னா பூஜாரையிலையும் கிரகணங்களால் தோஷங்கள் ஏற்பட்டிருந்ததுன்னா அங்கும் கிளியர் ஆவதற்கு நாம் பூஜாரையை வந்து சுத்தப்படுத்திக்கணும். பூஜாரை, அதுக்கப்புறம் நம்ம வீடு இதெல்லாம் சுத்தப்படுத்தினதுக்கு பின்னாடி அடுத்தது என்ன, நம்மளை நம்ம சுத்தப்படுத்திக்கிறது தான். நாளை நாள் நீங்கள் புனித நீருக்கு பக்கத்தில் இருந்தீங்கன்னா, அதாவது உங்கள் ஏரியாவுக்கு பக்கத்தில் தான் புனித நீர்கள்லாம் இருக்குது அப்படின்னா அங்கே நாளை நாள் குளிங்க, அது ரொம்ப விசேஷம். ஒருவேளை அங்கே உங்களால் குடிக்க முடியல அப்படின்னா வீட்லேயே நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இது பண்ணலாம். வீட்டிலே குளிக்கக்கூடிய தண்ணீரில் என்ன பண்ணலான்னு கேட்குறீங்களா? வீட்டிலே நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் சிறிதளவு கல்லுப்பு போட்டிங்கனாவே போதும். அந்த கல்லுப்பில் உங்களோட மொத்த இதுவுமே வந்து மாறும். அந்த கல்லுப்பு போட்டு குளிக்கக்கூடிய தண்ணீரில் வந்து கங்கை நீர் உருவாவதாக சொல்லப்படுது. அதனால் குளிக்கக்கூடிய தண்ணீரில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கல்லுப்பு போட்டுருங்க. அந்த கல்லுப்பு போட்டு குளிச்சிருங்க. இது ரெண்டாவதாக நாளை நாள் கிரகணம் முடிஞ்சு செய்ய வேண்டிய விஷயம். ஸோ இதை ரெண்டையும் செய்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வீட்டு பூஜையில் தெய்வ படங்களை அலங்காரம் பண்ணி தெய்வ படங்களுக்கு இருக்கக்கூடிய மலர்களால் அர்ச்சனை செய்யணும். ஒருவேளை மலர்கள் எதுவும் இல்லைன்னா இலை ஏதாவது இருந்ததுன்னா இலையை கொண்டு அர்ச்சனை செய்யுங்க. ஸோ இந்த மாதிரி நாளை நாள் நீங்கள் மூன்றாவதாக இந்த விஷயத்தை செய்யணும். பூஜையில் ஒரு விளக்கேற்றி வைத்து மனதார உங்கள் இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்யணும். இஷ்ட தெய்வ வழிபாடு செய்கிறது ரொம்ப அவசியம். ஏன்னா கிரகணத்தினால தோசை ஏதாவது 1-2 ஒட்டியிருந்தா கூட அந்த தோசை நமக்கு நிவர்த்தி ஆகும். அதனால் வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு வந்து மூன்றாவதாக செய்துட்டு அதுக்கப்புறமா கடைசியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சாதம் வந்து செய்து சாப்பிடுங்க. நாளை நாள் கிரகணம் நடக்கும்போது சாதம் சாப்பிடக்கூடாது என்று நிறைய சொல்லியிருப்பேன். ஸோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. ஸோ கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி சாப்பிடுங்க. கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் சாப்பிடும்போது ஒரு வாயை எடுத்து காகத்துக்கு வந்து முதல்ல வைத்துருங்க. சமைச்ச உணவை சாப்பிட்றதுக்கு முன்னாடி அதை காகத்துக்கு வைத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு முன்னோர்களுக்கு நீங்கள் சாப்பாடு வழங்கின மாதிரி ஆயிரும். அதனால் நாளை நாள் இந்த விஷயத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி மோஸ்ட்டாக இந்த விஷயங்களை நாளை நாள் ஃபாலோ பண்ணும்போது கிரகணங்களால் ஏற்பட்ட தோஷங்கள்லேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். நிறைய பேர் இந்தியாவில் இது தெரியாத கிரகண தோஷம் இல்லை அப்படின்றனால நீங்கள் பெரும்போக்காக இருப்பீங்க. அந்த மாதிரி பெரும்போக்காக இருக்கலாம். ஆனால் கதிர்வீச்சுக்களுடைய தாக்கம்னு ஒன்று இருக்குல்ல, அது கண்டிப்பாக வந்து நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அதிலிருந்து தப்பிப்பதற்காக தான் இதை நீங்கள் வந்து செய்யணும் என்று சொல்கிறேன். கண்டிப்பாக ஒவ்வொருவரும் நாளை நாள் இதை ஃபாலோ பண்ணுவீங்க நான் நம்புகிறேன். இந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் நாளை நாள் நடக்கக்கூடிய இந்த கிரகணத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். அதை விட நாளை நாள் இந்த கிரகணம் முடிந்ததுக்கு பின்னாடி செய்ய வேண்டிய பரிகாரங்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக இந்த பரிகாரம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக நான் போடக்கூடிய ஆன்மீக, ஜோதிட இந்த மாதிரி முக்கியமான தாள்கள் எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சு கொள்ளலாம். கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய வீடியோவில் கிரகணத்தை பற்றி தான் நிறைய போடுவேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்கொள்ள ஸ்டே டியூனாக வெயிட் பண்ணுங்கள். வேறொரு சுவாரஸ்யமான வீடியோவோடு சந்திக்கிறேன். நன்றி.